அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாங்கள் தற்போது கெலியோயா சந்தியில் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஃபஸ்மின் MP அவர்கள் சந்தித்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
தற்போது இந்த கம்பளை வெள்ள அனர்த்தம் சம்பந்தமாக தற்போதைய ஒரு அப்டேட்டில் கொஞ்சம் எங்களோட நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உண்மையில் சொல்லப்போனால் இலங்கை வரலாற்றில் 1947ஆம் ஆண்டுக்கு பின் கம்பளையில் ஒரு வெள்ளம் ஒன்று வந்து பாரிய சேதத்தை நாங்கள் கம்பளை மக்கள் சந்தித்திருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் சில பிரதேசங்களில் 30 அடி, 20 அடி, 25 அடி, 10 அடி போன்ற வெள்ளங்கள் வந்து பாரிய பொருளாதார சேதம். நான் எனது மனதுக்கு படுகின்ற வரையில் இலங்கையில் ஆக கூடுதலான பொருளாதார சேதம் ஏற்பட்ட ஒரு பிரதேசமாக கம்பளை பிரதேசம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் கூட சில இடங்களில் நினைத்த ஒரு விடயம்தான், கிட்டத்தட்ட 3 மாதங்களானாலும் இந்த பிரதேசத்தை எங்களுக்கு துப்புரவு செய்வதற்கோ மீள் கட்டி அமைப்பதற்கோ முடியாதென்று நினைத்த நிலையில் எங்கள் நளின் ஹேவகே நியோஜ்ய எமதிதுமா அவர்கள் காலி பிரதேசத்திலிருந்து அவரின் தலைமையின் கீழ் 1000 பேரை கொண்ட ரத்து ஹமுதாவை என்று சொல்லக்கூடிய JVP உறுப்பினர்களையும் இன்னும் சில கட்சிகள் உறுப்பினர்களையும் கொண்டு வந்து மூலம் எங்களுக்கு கம்பளை பிரதேசத்தை 100க்கு 75% இப்பொழுது துப்புரவு செய்யக்கூடிய நிலைமையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆனாலும் இன்னும் பல பிரதேசங்கள் துப்புரவு செய்யப்படுவதற்கு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்கள் மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்த எங்களது பிரதேச எங்களது உறவுகள் இன்றைக்கு அவர்களுடைய பொருளாதாரமெல்லாம் அழிந்து மிகவும் கஷ்ட நிலைமையில் உண்மையிலே வாழக்கூடிய நிலைமை இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் கம்பளை நகர பிரதேசத்துக்கு உட்பட்ட பிரதேசத்தில் 100க்கு 50% பெரிய வியாபாரிகள் இருந்தார்கள். அதே போல நடுநிலையான வியாபாரிகள் வேற தொழில் செய்யக்கூடிய இருந்தார்கள். இன்னும் 25% ஏழைகளும் உண்மையிலே இருந்தார்கள். ஆனாலும் இன்று அனைத்து மக்களும் குறிப்பாக பொருளாதாரத்தில் பல கோடிகளை, பல லட்சங்களை, பல ஆயிரங்களை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள்.
இந்த நீங்களும் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. குறிப்பாக உங்களோட வீடும் இந்த வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் நீங்கள் மக்களுக்காக பல பணிகளை முன்னெடுத்து வாரீங்க. இந்த மக்கள், அதாவது கம்பள நகரையும் கம்பள வாழ் மக்களை மீள கட்டி எழுப்புறதுக்காக அரசாங்கத்துடன் பேசி என்ன நடவடிக்கையை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க?
நிச்சயமாக மேன்மை தாங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கெண்டிக்கு விஜயம் செய்து டிசிசி ஏற்படுத்தி அதன் மூலம் பல பரிந்துரைகளை சொன்னார்கள். அதே போல பிரதம மந்திரி ஹர்னி அமரசூரிய கம்பல ආපදා කළමනාකරුக்கு வந்து அதன் மூலம் பல விடயங்களை சொன்னார்கள். அதே போல எங்கள் லால்காந்த அமைச்சரும் அதே மாதிரி நளின் ஹேவகே அமைச்சரும் இன்னும் குறிப்பாக முனீர் மௌலவி பிரதி அமைச்சர், அதே மாதிரி ஃபைசல், அதே மாதிரி எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பல அமைச்சர்கள், குறிப்பாக ஹிஸ்புல்லா அவர்கள், அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கின்றேன் ஃபைசலா இருக்கும், அவர் கூட பலரும் வந்து எங்களுக்கு குறிப்பாக உதவிகளை செய்தார்கள். நாங்கள் உண்மையிலே இதில் கட்சி பேதம் பார்க்காமல் அனைவரும் இணைந்து தான் கம்பளை நகரத்தை சுத்தம் செய்தோம். குறிப்பாக கம்பள நகர ஃபிதா இருக்க அவர்களுக்கு ஊத்தையை கொட்டுவதற்கு கூட இடமில்லாமல் இருந்த நிலையில் நானும் எங்கள் நளின் ஹேவகே அமைச்சர் அவர்களும் அரசாங்கத்துக்குரிய இடங்களை பெற்று கொடுத்து இருந்தோம். குறிப்பாக சொல்ல போனால் மேன்மை தாங்கிய ஜனாதிபதி அவர்கள் உங்களுக்கு தெரியும், வீடு கழுவுவதற்காக 25,000 ரூபாவை ஒதுக்கியுள்ளார்கள். அதே போன்று இன்னும் 50,000 வீட்டு பொருட்களை சட்டி பானைகளை வழங்குவதற்காக இப்பொழுது ஒதுக்கியுள்ளார்கள். அதே போல ஒவ்வொரு பிஸ்னஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்த அனைவருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2 லட்சத்தை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார்கள். அதே போல விவசாயிகளுக்கு அவர்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டால் 2 லட்சம் ஹெக்டேருக்கு தருவதாக உறுதியளித்துள்ளார்கள். அதே போன்று முழுமையாக பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 50 லட்சம் ரூபாய் தருவதாக வாக்களித்துள்ளார்கள். அதே போல காணிகள் அவர்களை வீடு கட்டிக்கொள்ள முடியாவிட்டால் அரசாங்க காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும், அரசாங்க காணிகள் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு இன்னும் 50 லட்சம் தாரதாகவும் வாக்களித்துள்ளார்கள். அதே போன்று எங்கள் ஏஜி மேடம் அவர்கள் எல்லா மக்களுக்கும் குறிப்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அநேகமாக அரசாங்கத்தால் கிடைத்த உணவுப் பொருட்களை எல்லோருக்கும் சமமாக பகிர்ந்தளித்தார்கள். அதே போல இன்னும் பல உதவிகளை எங்கள் தனவந்தர்கள் உண்மையில் சொல்ல போனார் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும், ஜசாக்கல்லா சொல்ல வேண்டும். ஏனென்றால் கம்பளையில் முதலாவது நாள் குடிக்கக்கூட தண்ணி இல்லாமல் இருந்தது.
அந்த தண்ணியை பல லட்சம் லீட்டர்களை கொண்டு கம்பளையில் குவித்தார்கள் எங்கள் சகோதரர்கள். அவர்களுக்கு மீண்டும் முறை அல்லாஹ் தாலா ரஹமத் செய்ய வேண்டும். அதே மாதிரி அவர்களுக்கு நோய் இல்லாத சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, மேலான ஃபிர்தௌசன் சொர்க்கத்தையும் அந்த படைத்த அல்லாஹ் தாலா அவர் அனைவருக்கும் அளிப்பானாக. ஆமீன்.
நீங்க கூறியது போன்று இந்த பல மக்கள், முஸ்லிம் மக்கள் மற்ற சிங்கள மக்கள் பல பிரதேசங்கள்லேருந்து வந்து கம்பளைக்கு தொடர்ச்சியாக உதவிகளை செஞ்சு வராங்க. அவங்களுக்கிட்ட நீங்க என்ன வேண்டுகோளை விடுக்கீங்க? எதிர்காலத்தில் எப்படியான உதவிகள் தேவைன்னு சொல்லி?
எங்களுக்கு முக்கியமாக இன்றைக்கு பல்புகள் தேவையாக இருக்கு, மின்சார குமிழ்கள் தேவையாக உள்ளது. அதே போல வீடுகளில் சமைப்பதற்குரிய சட்டி பானைகள் தேவையாக உள்ளது. அதே போல மெட்ரஸுகள் தேவையாக உள்ளது. இன்னும் உண்மையில் சொல்ல போனால் வியாபாரிகள் மிகவும் கஷ்டமாக அவங்களுடைய கோடிக்கணக்கான பொருள்களை ரோட்டில் போட்டுவிட்டு அவர்கள் பொருள்கள் அல்லாது கண்ணீரும் அவர்களுடைய மனவேதனையையும் அவர்கள் வெளியே போட்டுவிட்டு இன்றைக்கு கஷ்டத்துடன் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு பள்ளிகள் மூலம் அந்த பணத்துகளை கொடுத்து நீங்கள் உதவினால் பள்ளிகளுக்கு அவர்கள் மூலம் உரியவர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து உதவி செய்யக்கூடிய இருக்கும். உண்மையில் சொல்ல போனால் இந்த நிருபர் கேட்டது மாதிரி எனது வீடு கூட உண்மையில் பல கோடிக்கணக்கான பொருள்களுடன் டேமேஜ் ஆகியது. எங்களை பற்றி சிந்திக்காமல் நாங்கள் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி நீங்களும் உங்களால் முடிந்த உதவிகளை இந்த மக்களுக்காக செய்தால் அதன் மூலம் பல ஆயிரம் வியாபாரிகளும் பல ஆயிரம் மக்களும் பிரயோசனம் அடைவார்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், இன்ஷா அல்லாஹ்.